ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனயே நம. ஸ்ரீ சரசேன மகாகுருவே நம. இன்று கூரத்தாழ்வார் அளித்த ஸ்ரீஸ்தவத்தின் கடைசி பாசுரமான அனுபவிக்கலாம். அதாவது யஸ்யா கடாட்ச வீட்சாட்சணலக்ஷ்மி லக்ஷ்மிதா மகேஸ்யாஸ்யு ஸ்ரீரங்கராஜமகிஷி சா மாமபி வீட்சதாம் லக்ஷ்மிஹி அப்படிங்கிறார். யாரோ ஒருவர் வந்து பிராட்டியின் கடைக்கண்களுக்கு நோக்கத்திற்கு நொடிப்பொழுதும் பாத்திரமாகிறார்களோ அவர்கள் பெரும் செல்வம் மிக்கவர்களாக ஆவார்கள். அவ்வாறுடைய ஸ்ரீரங்க நாச்சியாராகிய அந்த பிராட்டியை அடியே பிராட்டியானவள் அடியேனையும் கடாட்சத்துள்ள வேணும். யார் ஒரு க்ஷணமாவது நினச்சி பார்வையில் வந்து படுறாள், பார்வையிலே இல்லை மகாலட்சுமியின் பார்வையின் திவலைகள் யார் மேல் ஒரு க்ஷணமாவது விழுகிறதோ அவன் மகா பெரும் செல்வன் மிஞ்சியவர்களாக ஆவார்கள். மகேசாஸ்யு அப்படின்னு வார்த்தை சொல்கிற கடைசியில் போடுற கடாட்ச வீட்சாட்சண லட்சம் லக்ஷ்மிதா யஸ்யா அதுக்கு சொல்லச்ச அவர் சொல்லின்னு இருக்க இது மாதிரி மகேசாசியோ பெருஞ்செல்வம் மிக்கவர்களாக இருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மகாலட்சுமி என்னை கடாட்சத்திரள வேணும், அவளை நான் சரணம் புகுகின்றேன் அப்படின்னு அடிய பிரார்த்திய கடாட்ச பிரார்த்தித்து சரணம் அடைகிறார். கேட்கலாம் பல பேர், சுவாமிகள் வந்து கூரத்தாழ்வான் வந்து பெரிய இது அப்படின்னு இந்த அற்ப செல்வத்தை ஐஸ்வர்யத்தை விசாரிச்சுன்னு கேட்டு வரார், அதே பிரார்த்திச்சார். அப்படியா அப்படிங்கிச்ச பிரார்த்தி தான் சொன்னாலும் ரெண்டாம் ஸ்லோகத்திலேயே உனக்கு வேணுங்க ஐஸ்வர்யங்கள்லாம் கொடுக்குறேன்ட்டு அப்பயே வாங்கிட்டு கிளம்பு நிறைய கட்ட வேண்டியது தானே, இப்போ கடைசியாக ஐஸ்வர்யங்களுக்கு என்ன கடாட்சிக்கணும் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேச்ச மகேசியா சிஹு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லச்சவர் என்ன பண்ணுறதுனாக்க, மகேச சப்தம் வந்து உலக வழக்கில் உள்ள சூத்திரமாக உலக வழக்கில் செல்வம் என்று அழைக்கப்படுபவைகள். உலக வழக்கில் சூத்திரமானது என்ன, பணம், காசு, ராஜா, சக்கரவர்த்தி, அதாவது நிலையற்ற அத்தனையும் ஐஸ்வர்யமாக சொல்லப்படுகிறது மகேசா சிவ என்ற சப்தமானது. ஆழ்வார் அந்த கடாட்சத்திற்காக சிந்திக்கவில்லை. அவர் வந்து எப்பேற்பட்டவர் அவர்னாக்க கூரமநகரில் பெரிய ராஜாவாக இருந்துண்டு வந்து பெருமாள் மேலே தேவ பெருமாளுக்கு தன் மணியோசை கேட்டது யார் மணி பெருந்தேவிட்ட கேட்கச்ச கூரத்தாழ்வான் அடிக்க அரண்மனை அடிக்கிற மணி சொல்லச்ச அப்படி சொன்னால் பேசிட்டு காரணம் திருக்கச்சி மூலமாக தெரிஞ்சுட்டு திருக்கச்சி மூலமாக தெரிஞ்சுட்டோன்னு அடாடா இப்பேற்பட்ட பெருவானையே வந்து ஒதுக்கிற அளவுக்கு வச்சு விட்டுமேன்ட்டு அத்தனை செல்வத்தையும் தருந்தட்டு அத்தனை தானம் பண்ணிட்டு இது ராமானுஜர் திருவேடு சரணம் இருந்துட்டு அவர் அடிமை செஞ்சுட்டு இருக்கச்ச ராமா ஸ்ரீரங்கம் போயிட்டார். எழுந்தருளுக்கு தேவப்பெருமாள் விடைபெற்று கொண்டு அரங்கனின் வேண்டுகோள்படி ஸ்ரீரங்கம் எழுந்துள்ள பிறகு கூரத்தாழ்வானோட அங்கே ஒரு க்ஷணமும் இருக்க முடியல. அவர் மனசு நொந்து போய் உட்காந்துட்டுருக்கார். உடனே தேவப்பெருமாள்கிட்ட வந்து இது உத்தரவு பெற்றுன்னு திருவரங்கம் வர வழியில் மதுராந்தகம் என்ற இடத்துல வந்து காடு இருக்க வரை காடு, அந்த வழியாக பிரயாணிக்கணும். அந்த பிரயாணிக்கச்சா ஒரே மழை காற்று இருட்டாக இருக்குது. அங்கே திருடர்கள் பயம், காடுகள்னால் திருடர்கள் பயம் ஜாஸ்தியாக இருக்குமே. அதை வச்சுட்டு அவர் மகா வேணுட்டாங்கன்னா அவள் வந்து போயின்னு இருக்கச்ச ஏன் பயந்து நடுங்கிட்டே வந்தா இவ வந்து ஆண்டாள். அவள் வந்து பயந்து என்னன்னா ஏன் இப்படி பயப்படுற அப்படிங்கச்ச வந்து இல்லை, அது அவர் வந்து வட்டில் பொன்வட்டில் சாப்பிட்டே பழக்கமானது, எப்படி சாப்பாடு அன்னத்தை அவருக்கு எப்படி இலையில பரிமாறுறது தெரியல, அதுக்காக நீங்கள் தானங்கள் பண்ண போகிற சமயத்தில் ஒரு பொன்வட்டில் மட்டும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுன்னு மடியில் வச்சுன்னு வந்துன்னு இருக்கேன், அதனால தான் வழியில் பிடிச்சிட்டு வாழும் பயமாக இருக்குது, பிடிங்கிட்டு வாழும் பயமாக இருக்குன்னாலாம். அடடா அத்தனை தியானம் செஞ்சு அதை அர்த்தமே எல்லாம் பண்ணிவிட்டியே நீ அப்படின்ட்டு அந்த பொன்வெட்ட வட்டில் வாங்கி அந்த இருளை பகலில் தெரிஞ்சாலும் எங்கேயாவது விழுற இடமா தெரியும், இருட்டில் வந்து தூக்கி எறிஞ்சாராம் எங்கே போனால் அப்படின்னு வந்து அதை சொல்ல முடியாதபடிக்கு இருக்கிறதுனால அவர் வந்து அப்பேற்பட்ட ஆழ்வானை வந்து இது பண்ண போகிறார், சூத்திரமான வந்து இதை பண்ண போகிறார். அப்படி வந்து அப்பேற்பட்டவர் வந்து வேண்டுதலுக்கு இதுவே இல்லையே, ஏன் மாதிரி இது பண்ணுறாருன்னா அது கிடையாது. ஆழ்வார் வந்து என்றைக்குமே வந்து சரணாகதி தன்னுடைய ஐஸ்வர்யத்தை பெரிய பிராட்டியை சொஸ்தி பண்ணுறதுக்கும் அடிமையை சரணம் பெறுவதற்கும் அவளுடைய கடாட்சம் பெறுவதற்கும் தான், அவளுடைய கடாட்சம் பெற்று இருப்பதற்கும் தான் வேண்டினாரே தவிர அவர் வந்து அவ்வாறு செய்யவில்லை. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் அவருக்கு என்ன இது பண்ண முடியும்? அவருக்கு எதுக்காக பாடின்னு இருக்க பிறகு எத்தனை நாள்? அதனால் அது கிடையாது. அதனால் அதில் என்ன நம்ம அதாவது பரம இந்த ஐஸ்வர்யத்தில் கொள்ளும் பொழுது லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்ன என்று அந்த இவன் ராமாயணம் வந்து ராமாயணத்தில் வந்து அந்த ரட்சித ஸ்ரீமான்னு விபீஷ்ணன் வந்து சரணாகதி அடைஞ்சான். இதில் காட்டில் இதை கடற்கரையில் வந்து சேதுக்கரையில் வந்து அவன் அந்த ரட்சித ஸ்ரீமான் அப்படிங்கிற அழைக்கச்ச லக்ஷ்மணன் நானும் உன்னோட காட்டுக்கு தான் வருவேன் வந்து இது நின்று அடிச்சிருந்தா போகணுன்ட்டு பிராட்டியே பக்கத்தில் நின்றுன்றதுக்கு அப்புறம் தான் ராமன் வா அப்படின்னு. இல்லை பிராட்டியே சொல்லணும் சொல்லணும் ராமர்கிட்ட சொல்லணும், என்ன அடிச்சுன்னு போக மாட்டேன், ஆற்றுக்குள்ளேயே ராஜாக்கிட்டே உட்காந்துன்று அப்படிங்கிறான். என்ன சேவை பண்ணி ராமனே ராஜா ராமனே சர்வம் ராமனே சர்வம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு லக்ஷ்மணன் வந்து சரி வா அப்படின்னு லக்ஷ்மி அவன் லக்ஷ்மணன் ராமனே லக்ஷ்மணன் பார்த்த உடனே லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்ன என்றது போல் கைங்கரியம் அவன் சம்பத்தை கிடைச்சது போல் இவனுக்கு விபீஷ்ணாழ்வான் வந்து நான் சர்வத்தையும் திறந்து ராமராஜ்யம், ராமபவன், ராவண பவனம் அத்த சர்வத்தையும் சொந்தம் வந்து அத்தனையும் திறந்துட்டு அடியில் வந்து நீ தான் சரணாகதி, நீ தான் ரட்சிக்க வேண்டும் அப்படிங்கிறச்சு ஆகாசத்தை வந்து நிற்கச்ச சுக்ரீவன்லாம் சொன்னான், ஒரு பயவனை வந்து இவனை இது பண்ணப்படாது, இவன் மகா துரோகி, இவன் அண்ணனுக்கு துவையை பார்க்கறதுக்காக வந்திருக்கான், இவனை சேர்த்துக்கவே படாது அப்படிங்கச்ச அந்தரிக்ஷத ஸ்ரீமான் அப்படின்ட்டு அவனை சேர்த்துண்டு அவனையும் வந்து தனக்கு இது இதுக்கு பண்ண தன்னை அவனை தன்னோட இவனை ஆக்கிண்டு தன்னோட கடாட்சத்துக்கு பண்ணானான். அப்பேற்பட்ட இந்த கைங்கரிய சம்பத்து எப்படி கிடைக்கும்னா, இகலோகத்தில் அச்சாவதாரத்தில் கிடைக்க வேணுமானாலும் பரமபதத்தில் கிடைக்க வேணும்னாலும் லட்சுமி கடாட்சத்தால் அன்றி கிடைப்பது அருமை என்னிடத்தில் பங்கயத்தால் திருவருளும் கொண்டு நின் கோயில் சேர்த்து பூவாரும் திருமகளால் அருள் பெற்று பொன்னுலகில் பொலிவர்தாமே என்று இத்தியாதி அருளிச்செயல்களாலும் பூர்வாச்சாரியர் ஸ்ரீசுக்தங்களாலும் தெளிவாக தெரியும். பிராட்டி பக்கல் கடாட்சம் பெறாத அவனை யாரு எம்பெருமானை பெற நினைப்பவர்கள், பிராட்டியோட புருஷகாரத்துவம் இல்லாபடிக்கு எம்பெருமானை பெற நினைப்பவர்கள், அது என்ன பேர் கிடைக்கும்? சூர்பனையை ஒரு பிரதானமாக சொல்லுவார். சூர்பனையை பாரு, இப்போ நேரம் இது சீதை இது பண்ணிட்டு ராமன் அடைய பார்த்தா சீதை கண்களை இல்லை பார் கடாட்சம் இல்லை அப்படின்னு அவ பட்ட பாட அத்தனை பேருக்குமே இது ராமாயணம் போல சொல்லின்னு இருக்கோம். என்ன அதனால் அதே காக்காசுரன் என்ன செஞ்சான்? அவன் ஊரெல்லாம் சுற்றி அடித்து உத்தரனே ராமா விண்ணப்பம்னு சொல்லிட்டு கண்ணா அறுத்தான், அக்கண்ணே தங்கண்ணே அறுத்ததும் அடையாளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவன் வந்து பிராட்டியோட காலில் வந்து முதல்ல விழுந்தானான். பிராட்டி ராமன் பார்க்குறான்னு கோமா உட்காந்துருக்கான் ராமன். உடனே இந்த விழுந்த பட்சி காகமானது ராமனுக்கு இடப்பட்ட பாதத்தை கிட்ட விழுந்திருக்கு. பிராட்டி என்ன செஞ்சா, அடடே தப்பு செஞ்சாலும் பரவாயில்ல, சரணா அடைச்சிட்டான்னு அவனை வந்து
శ్రీనివాస గోవింద శ్రీ వెంకటేశ గోవింద గోవింద ஹரி గోవింద
கோவிந்த நாமம் வருது நடுவில். இது முடிய போகிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் போல இருக்குது. அதனால் வந்து
గోవింద శ్రీ వెంకటేశ
அவன் காலை தலையை பிடிச்சி ராமர் பாதத்தில் கொண்டு வச்சாளாம். அதான் அவன் சரணாகதி அப்பேற்பட்ட புருஷகாரம் தனக்கு கெடுதல் செய்தவனையும் அவள் வந்து இதை தண்டிக்காதவள் பிராட்டி. அனுமான் சொன்னான், ஸ்ரீரங்க ரங்கையில் வந்து ராட்சசர்கள் படுத்துகிற பாடத்தை ஒன்று தொலைச்சு கட்டிடுறேன்னு ஜெயிச்சப்பறம் நீ தான் ஃபஸ்ட்டு என்னோட எய்மே அப்படின்ட்டு போனாராம் அனுமன். அவன் பிராட்டி வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் பிராட்டின்னு எது கொடுக்கணும், உத்தரவு கொடுக்கணும், இவளை தொடச்சி கட்டி போகிறான். இவா என்னடா செய்வா, நீ இப்போ தான் ராமனோட சேவகன்னு சொன்ன, இப்போ தான் அவன் சந்தேகமே எனக்கு வருது. இவ என்ன செஞ்சா, ராஜாக்கள் என்ன சொல்கிறானோ சேவர்கள் கடைபிடிக்க வேணும், அதைத்தானே இவா செஞ்சா. அதனால் இவர் ராட்சசிகளே நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களை அபயம் கொடுத்து ரட்சிக்கின்றேன் என்று அப்பொழுது சொல்லி அவளை காத்தாள். அவளை புருஷகாரத்தினால் ராட்சசிகள் பிழைத்தார்கள்.
அதே போல் விபீஷனுக்கு அந்த திரிஜடை சீதையை பற்றியும் விபீஷண சீதையை பற்றி சொல்லக்கூடிய ஒவ்வொருக்கொருவர் பேச்சுவார்த்தைகளாலேயே சீதகோ விபீஷணன் எல்லாம் போல இருக்குன்னு அவனை கடாட்சிச்சதுனால அந்தரிக்ஷ ஸ்ரீமான் அந்த கடைசியில் ராமன் கண்டிப்பாக அந்த சரணாகதி கொடுக்க வேண்டிய கட்டாயமே ஏற்பட்டது. ஏன்னா சீதை சொல்லிட்டா, பார்த்துட்டா, அவனை கண்ணாலேயே நினச்சிட்டா இவன் நல்லா வந்தான் அப்படின்ட்டு. அப்போ தினமும் செகண்ட் கொஸ்டின் வந்து செகண்ட் தாட், அவனை வந்து அந்த சரணாகதி கொடுக்கணுமா வேண்டாமான்ட்டு. அதே போல் சீதை வந்து லக்ஷ்மணனை அழிச்சுட்டு போகலான்னு சொன்னதுக்கு அப்புறம் யாராவது இது பண்ணுவாளோ? இது அதே தான் லக்ஷ்மணன் நாராயணன் சொல்கிறார் பாட்டில் வந்து சொல்ல பாசுர இந்த ஸ்லோகத்தில் ஒன்றில், நான் லட்சுமி கடாட்சத்தை பெற்றத்தினால்தான் தன்யனானேன் அப்படிங்கிறார். அவர் தன்யனார்த்துக்கே லட்சுமி கடாட்சம் தேவையாக இருக்கே, எனக்கு லட்சுமி கடாட்சம் கிடச்சிருக்குப்பா, ரொம்ப தன்யனாயிட்டப்பான்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட புருஷகாரம் அப்படிங்கிற வரைச்ச வந்து பிராட்டியோட இது இல்லாதபடிக்கு நமக்கு எந்த இந்த லோகத்திலோ மேலுலகத்திலோ நமக்கு எந்த இதுவுமே கிடைக்காது. அது அப்பேற்பட்ட பிராட்டியானவள் என்னை அடியேனை குளிர கடாட்சி தருள வேணும். அந்த மேலுலகத்து கைங்கரிய சம்பத்தை, பரம சம்பத்தையும் அந்த கைங்கரியத்தை சம்பத்தை அடியேனும் பெற்றேனாகும்படி அருள் புரிய வேணும் என்று கூரத்தாழ்வான்றது கைங்கரியம், பகவத் கைங்கரியம். இந்த லோகத்தில் இருந்தாலும் சரி, பரமபதத்தில் இருந்தாலும் சரி, எனக்கு பகவத் கைங்கரியம் தான் வேணும். எனக்கு அதுக்கு நீ கடாட்சம் இருந்தால் தான் என்ன முடியும். எப்படி லக்ஷ்மணன் வந்து சண்டாளோட இருந்தால் சிங்காசனமாக இருந்தானோ அதே போல் வந்து நானும் எம்பெருமானுக்கு எல்லா அடியுமே செய்ய வேண்டும், இங்கேயும் செய்ய வேண்டும். பரமபதத்தின் அடியேன் விண்ணப்பமும் இதுவே. ஆகையால் தேவரே, ஸ்ரீ தேவியே, நீ என்னை இந்த கைங்கரிய சம்பந்தம் எனக்கு கிடைக்கும்படி நீ அருள் புரிய வேண்டும் என்று இந்த ஸ்ரீஸ்தவத்தை தலை கட்டுகிறார், பூர்த்தி செய்கின்றார். அர்வாஞ்சோ யத்பத சரசிஞ்சத்வாத்மமாசிரித பூர்வ மூர்த்ரா யஸ்யான்வய முபகதா தேசிகா முக்திமாபுகு சோயம் ராமானுஜ முனிரபி ஸ்வீய முக்திம் கரஸ்தாம் யத் சம்பந்தான் அமதுனகதம் வரண்யதே கூரநாத என்ற கூரத்தாழ்வான் திருவிடை சரணம் சொல்லிக்கொண்டு இதில் வாசகமோ சப்தங்களோ அர்த்தங்களோ ஏதாவது சோகம் சொல்லும் போது ஏதாவது இது அக்ஷரம் பத அக்ஷரமோ பதப்பிருஷ்டமோ எதாக இருந்தாலும் பாகவதர்களை நீங்கள் அனைவரும் அடியேனை க்ஷமித்தருளி இந்த ஸ்ரீஸ்தவத்தை கேட்டதற்கு அடியேன் தேவர் அனைவர்களையும் திருவடித்தாமர்களில் தண்டம் சமர்ப்பித்து கோடி கோடி நமஸ்காரம் பிரணாமம் செய்து நமஸ்கரிக்கிறேன். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பிராட்டி சம்பந்தம், பிராட்டியைத்தான் புருஷகாரமாக படிக்கணும். பிராட்டி இல்லைன்னா ஒன்றுமே கிடைக்காது. பிராட்டி ரெக்கமெண்ட் பண்ணால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும்னு கூரத்தாழ் இல்லோகத்தில் இருக்க கைங்கரியத்தை அந்த லோகத்தில் இருக்க கைங்கரியத்தையும் வந்து வேண்டார், அவர் கேட்கிறார். அடியேன் ஸ்ரீனிவாச ராமானுஜதாசன்.